வணக்கம் உறவுகளையும் மற்றுமோ சீரியல் பற்றிய முக்கிய அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், பாக்கியலட்சுமி இந்த சீரியல் என்ற எபிசோட்ல எழில் மற்றும் அமிர்தா வீட்டை விட்டு போக முடிவெடுத்து கிளம்பி வருகின்றனர். இனியா நீ வீட்டை விட்டு போறியா, போகாது என்று அழைக்கிறார். செழியன், ராமமூர்த்தி என அனைவரும் எழிலை தடுக்க அவர் உறுதியாக இருக்கிறார். ஈஸ்வரியிடம் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் என்று சொல்லி கண்கலங்க ஈஸ்வரியும் உன்னை வீட்டை விட்டு நான் வெளியே போக சொல்லல, சொல்றதை கேட்டு நடந்துக்கோ என்றுதான் சொல்கிறேன் என சொல்லி அழுகிறார். ராமமூர்த்தி மற்றும் ஈஸ்வரியை கட்டிப்பிடித்து அழுகிறார் எழில். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு பாக்கியா கிச்சன்ல கண்கலங்கி நிற்கிறார். பாக்கியாவிடம் சென்று நீ போக சொல்லிட்டல, நான் போறேமா என்று சொல்லி கண்கலங்குகிறார். மறுபடியும் பாக்கியா எழிலை போக சொல்கிறார். செழியனிடம் குழந்தையை நன்றாக பார்த்துக்கொள் என்று சொல்கிறார். அமிர்தா மற்றும் குழந்தையுடன் வீட்டை விட்டு வெளியேறுகிறார் எழில். ஈஸ்வரி என்ன சொல்ல போகிறார், பாக்கியா எடுக்க போகிற முடிவு என்ன என்று இன்றைய எபிசோட்ல பார்த்து தெரிந்து கொள்ளலாம். யாரெல்லாம் இந்த எபிசோட் பார்த்தீங்க, ஸோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. பாக்கியலட்சுமி சீரியல் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிறது. ஸோ இதுல உங்களுக்கு இந்த சேனல்ல ஒளிபரப்பாகிற சீரியல்ல எது ஃபேவரட் சீரியல் அப்படின்னு சொல்லி உங்களுடைய சீரியல் ஃபேவரேட்டை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க.